Siragadikka Aasai அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியாக எமோஷனல் எபிசோடாக இருந்தது மாதிரியே நாளைக்கான எபிசோட் சம்மந்தமாகவும் ரொம்பவுமே சுவாரஸ்யமான ஒரு ப்ரொமோவை காட்டியிருக்காங்க. இப்போ எல்லாரும் நினச்சது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ப்ரொமோவை பார்க்கும்போது இருக்குது. இப்போ முத்துவை கூப்பிட்றதுக்காக மீனாவும் சீதாவும் சாராய கடையில் போய் உக்காந்துட்டாங்க, நீங்கள் வந்தால் தான் போவோன்னு. அதே நேரத்தில் செல்வமும் பாவம் போராடி பேசி பார்க்குறாரு. ஆனால் முத்து மனுஷன் பாவம், அவர் மனசில் இருக்க ஆதங்கத்தெல்லாம் கொட்டி தீர்த்து அழுகுறாரு. இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா மீனா அழுதுட்டு உட்காந்துருக்காங்க, சீதா ஒன்றும் புரியாமல் உட்காந்துருக்காங்க. இப்படியா இந்த பிரச்சனை இங்கே நடந்துகிட்டு இருக்கு. மண்டபத்தில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ அருணும் அருணோட அம்மாவும் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஏன்னா எல்லா போலீஸும் வந்துட்டாங்க, கல்யாணம் நடக்குமா நடக்காதா, பெரிய அவமானம் ஆகிடணும். அவங்க ஒரு பக்கத்து பிடிவாதமாக இருக்காங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தா மீனாவோட அம்மா சொல்லிட்டாங்க, முத்து வந்தால் தான் இந்த கல்யாணம், இல்லாட்டி நான் வரமாட்டேன், நீங்கள் கல்யாணம் பண்ணிங்க அப்படின்னு அவங்க அவங்க சைடில் பிடிவாதமாக இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் சந்தர்ப்பமாக பயன்படுத்தி பேச வேண்டியவங்களாம் பேசுகிறாங்க. யாருங்கிறது உங்களுக்கு தெரியும், விஜயா குரூப்ஸ்னு வச்சிங்களேன். இப்போ அண்ணாமலை தான், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணாமலையால் தான் இந்த பிரச்சனை ஓரளவு சார்ட் அவுட் ஆகும். ஆனால் இதுக்கு பின்னாடி முடிவுகள் என்னவா ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி கவலைப்பட்டு பயந்துருந்தோம். அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ அண்ணாமலை பார்த்தோம்னா ஃபோன் எடுத்து முத்துக்கு பேசுகிறாரு. சீதா முத்து எடுக்கிறாரா இல்லையோ, சீதாக்கு எப்படியாவது பேசி முத்துக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி பேசுவார். நான் சொல்கிறேன் நீ வரியா இல்லையா அப்பாக்காக அப்படின்னு சொல்லும்போது தான் முத்து கண்டிப்பாக வருவார். அவர் வந்தது எதுக்காக இருக்கும் அப்படின்னா அண்ணாமலை யதார்த்தத்தை பேசி புரிய வச்சிருப்பாரு. அதனால தான் முத்து பார்த்தா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ப்ரொமோவில் பேசும்போது என்னால் சீதா, அதாவது ஒரு கல்யாண பொண்ணு அழுவ வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன், உனக்காக நான் நீ சொன்னதுக்காகலாம் வரல, எங்கள் அப்பா சொன்னதுக்காக வந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பார். இப்போ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கல்யாணம் பண்ணலாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி முத்து கிளம்புறாரு. அப்போ கிளம்பும்போது தான் பார்த்தோம் அப்படின்னாக்கா திடீர்னு அப்போ மீனா பேசுகிறாங்க. அப்போ தான் சொல்கிறாரு, இங்கே பார், இனிமே வந்து உங்கள் குடும்ப விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன், என்னை எதுக்கும் கூப்பிடாத, உங்கள் விஷயத்தை நீங்கள் பார்த்துக்க, அதே போல் வந்து உங்கள் வீட்டுக்கு நான் வரவும் மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லதோட நீ இந்த எங்கள் வீட்டுக்கு, அதாவது நான் இருக்க இடத்துக்கு வந்துடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முத்து கிளம்புறாரு. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து முத்து மீனாவை பிரிக்கணும்னு நினச்சவங்களுக்கு பெரிய ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி ஒரு விஷயமா இருக்க போது இனிமே வந்து இந்த கூட்டு குடும்பத்தினுடைய கதையை எப்படி யதார்த்தமாகவும் சுவாரஸ்யமாகவும் கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம வழக்கமாக பேசுகிறது தான். இந்த கதையை வந்து அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக போகிறாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுற மாதிரி இந்த கதையை கொஞ்சம் வேறு மாதிரி, அதாவது வேறு மாதிரி எழுதியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனால் டேரக்டருக்கு தெரியாத விஷயமா இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ பெரிய ஒரு சூப்பரான ஒரு ரேட்டிங்கில் வந்து பெரிய டிஆர்பியில் கொண்டு போகிற கதையை கொண்டு போகிற அவருக்கு தெரியும். அதனால தான் அந்த மாதிரி எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் மீனா பண்ண இந்த விஷயத்தை என்ன சமாதானம் சொன்னாலும் முத்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. பார்க்கலாம் அந்த விஷயத்தை எப்படி யதார்த்தமாக மாற்றுறாங்க, எப்படி இந்த விஷயத்தை அண்ணாமலை சொல்லி புரிய வைக்கிறார் அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்து இருக்க போகிற சுவாரஸ்யமான கதை. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தெல்லாம் பயன்படுத்தி எல்லாரும் என்னெல்லாம் கேம் விளாட போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போதே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.